வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை, தெரியாததை தெரிந்து கொள்வோம். நம்மள பல பேர் பதிமூணு வயசில் என்னங்க பண்ணியிருப்போம்? நிறைய பேர் ஸ்கூலுக்கு போயிருப்போம், வீட்டுக்கு வந்து விளையாடிருப்போம், நல்லா சாப்பிடுவோம், தூங்கியிருப்போம். இங்கே பதிமூன்று வயது சிறுவன் ஒருவன் என்ன பண்ணான்னு பார்க்கலாம். சிறுவன் ஒரு ஏழை. பதிமூணு வயசில் படிக்க முடியாமல் படிப்பை நிறுத்திட்டான். பசி கொடுமை தாங்க முடியல. அதனால் எனக்கு வேலை வேணும்னு நினச்சி அங்கங்கே வேலைக்கு தேடினான். ஆனால் எங்கேயுமே வேலை கிடைக்கல. பசி தாங்க முடியல, கண்ணெல்லாம் சொருகி போயிட்டு மயக்கமான நிலையில் ஒரு இடத்துல வந்து உட்கார்றான். அந்த இடம் என்னென்னா நாடக கொட்டை. அப்போல்லாம் நாடகம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடத்துல வெளியில் உட்காந்துட்டு இருந்தான். உட்காந்துட்டு இருந்தான்றதோட மயக்க நிலையில் இருந்தான். அந்த நேரத்தில் ஒரு பணக்காரர் ஒருத்தர் குதிரையில் நாடகம் பார்க்க வந்தார். அப்போ இந்த பையனை பார்த்துட்டு, டேய் இங்கே வாடா அப்படின்னாரு. இவன் உடனே குடுகுடுன்னு ஓடி போய் நின்னான். நின்ன உடனே, டேய் இங்கே குதிரையெல்லாம் வச்சா காணாம போதாமே, இந்த குதிரையை நீ பார்த்துக்கோ, நான் நாடகம் பார்த்துட்டு வந்துட்டு உனக்கு கையில் கொஞ்சம் காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். உடனே ச சரி ஐயா, நான் கண்டிப்பாக பார்த்துக்கிறேன் அப்படின்னா. நாடகம் முடிஞ்சு வெளியில் வந்தோடனே அந்த பணக்காரருக்கு ஒரே அதிர்ச்சி. இந்த குதிரை நம்மோட குதிரை தானா? அப்படியே நல்லா குளிப்பாட்டி சுத்தப்படுத்தி குதிரையை பல பல பலன்னு வச்சுட்டான் அந்த பதிமூணு வயசு சிறுவன். அதை பார்த்தோன்னே அந்த பணக்காரருக்கு ஒரே சந்தோஷம். அதை பார்த்தோன்னே உடனே இவருக்கு காசு கொடுக்க போகிறேன்னு சொன்னவர் பணமே எடுத்து கொடுத்துட்டாரு. அந்த பணத்தை வாங்கிட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டான். இதே வேலையை தொடர்ந்தான். நாடகம் பார்க்க வரவங்கெல்லாம் குதிரையை நிறுத்திட்டு இவன்கிட்ட கொடுக்க ஆரம்பித்தாங்க. இவனும் அதை சுத்தப்படுத்தி பணம் வாங்க ஆரம்பித்தான். நாள் போக்கில் நல்ல பணக்காரன் ஆயிட்டான். குதிரைக்கான இதுவே இப்போ மெக்கானிக் ஷெட்லாம் கட்டிடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி குதிரைக்கான ஒரு லாடத்தை கட்டிட்டான். அப்போது ஒரு ஆளையும் வேலைக்கு நிறுத்திட்டான். இவன் பணக்காரன் ஆகி முதலாளி ஆயிட்டான். நம்மள பல பேர் அவ்வளோதான், இதோட ஒன்றுமே இல்லை அப்படின்னு ரொம்ப சோர்ந்து போயிடுறோம். விபரீத முடிவெல்லாம் எடுக்கிறாங்க ஒரு சிலர். அந்த மாதிரி எதையுமே யோசிக்கக்கூடாது. மனிதர்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் நல்ல நேரம் வரும். வருகிற சந்தர்ப்பத்தை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஆ அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுறக்கூடாது. எது நடந்தாலும் அதை சமாளிக்கணும். எது நடந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ளணும். ஆமாங்க, இவ்வளவும் பண்ண அந்த சிறுவன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? வேறு யாரும் இல்லைங்க, உலக புகழ்பெற்ற இலக்கிய மாமேதை ஷேக்ஸ்பியர்.
சின்ன வயசில் நிறைய கஷ்டத்தை அனுபவித்தாலும் அவருக்குள்ளே இருக்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டால் அவர் எவ்வளோ பெரிய ஆளாயிருக்கார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி அப்போதைய கஷ்டம் இன்றைக்கி சந்தோஷத்தை கொடுக்கும். நம்ம தைரியமாக இருந்தால் மட்டும்தான் நடக்கும். குதிரைக்காரன் கூட குபேரனாகி விடலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்னேகா. நன்றி, வணக்கம்.